அனைவருக்கும் வணக்கம். கடகராசியை சேர்ந்த ஆண்கள் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் ராகு மற்றும் கேதுவினுடைய நட்சத்திர பெயர்ச்சி அமைகிறதுங்க. இந்த தருணங்கள்ல கடகராசியை சேர்ந்த ஆண்கள் தாம்பத்தியத்தில் அதிக எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகு உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் எனப்படும் எட்டாம் இடத்திற்கு மாறி இருக்கிறார். எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானமாகும். உடல் நலம், ஆரோக்கியம், அலைச்சல் ஆகியவற்றை குறிக்கும் ராசி. அங்கு சனி ராகு சேர்ந்திருப்பது அடுத்து வரும் சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு அதிக அலைச்சலையும் சிறு சிறு உடல் பின்னடைவுகளையும் ஏற்படுத்துவார் என விவரிக்கிறது பழமையான ஜோதிட கிரகங்கள். இத்தருணங்கள்ல வலி விலை மதிப்பிட முடியாத மிக மிக பழமை வாய்ந்த அறிவு பொக்கிஷம் என பெரியோர்கள் போற்றப்படும் இச்சுவடிகள் ஏராளமானவை தற்போது உடுப்பி, கோராப்பூர், கீதா மந்திரி, காசி சர்வகால சாலை போன்ற இடங்களில் பாதுகாப்பாக வைத்துள்ளனர். இவை அனைத்தும் வடமொழியில் தான் உள்ளன. ஏனெனில் புராதன காலத்தில் சமஸ்கிருதமே பிரதான மக்களை அன்றாட பேசும் மொழியாக இருந்து வந்தது. அந்த வகையில் இந்த சனி மற்றும் ராகு குருவினுடைய பார்வை சுப பார்வை கிடைப்பதால் அவற்றை அஷ்டம அஷ்டமாதிபதித்ய தோஷம் பெருமளவில் குறைகிறதுங்க. உடல் நலன்ல அபிவிருத்தி ஏற்பட இருக்கு. குடும்ப பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது. இத்தருணங்கள்ல எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இத்தருணங்கள்ல குடும்பத்தில் அதாவது உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி அமைகிறதுங்க. அதே போல் திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுபகாரிய முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இத்தருணங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்களை பொறுத்தவரை உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்குங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு குறைய இருக்கு. மேலதிகாரிகளின் கண்டிப்பு கவலை அளிக்கும். ஒரு சிலருக்கு விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் ஏற்படக்கூடும். அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் கடகராசியினர் தங்களுடைய அன்றாட வேலையில கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் சுட்டிக்காட்டுதுங்க. வேலைக்கு முயற்சி செய்வோர் இந்த இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விடக்கூடுங்க. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்தும் அவற்றை உடல்நலை குறைவு காரணமாக மறுக்க நேரிடுங்க. கிடைக்கும் வாய்ப்புகளையும் வருமானம் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் ஏமாற்றத்தை அளிக்கும். சினிமா துறையினர் நிதி பற்றாக்குறையினால் மிகுந்த கஷ்டங்களுக்கு ஆளாக நேரிடுங்க. திருமணமாகியுள்ள நடிகர் நடிகைகளுக்கு இடையே கருத்து வேற்றுமை முற்றி விவாகரத்து வரை முடியக்கூடும் என்ற சூஷம சூட்சமத்தை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அதே போல முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக இருங்க. அகலக்கால் வைக்க வேண்டாம். அப்படியே முதலீடு சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு ஆக வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் கூட முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் ராகு ஆகிய இரு கிரகங்களும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சார தோஷம் ஏற்பட்டுள்ளதுங்க. அதனால் வருமானம் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கையில் இருப்பதை கொண்டு சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. ஒரு சில தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் வெளிநாடு சென்று அங்கு நிகழக்கூடிய கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய எதிர்கால அரசியல் எதிர்கால கலைத்துறை வாழ்க்கைக்கு மிக மிக அவசியங்க. உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்கொணர்வதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ள சனி பகவானும் ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் இணைந்திருப்பது எதிர்பாராத பிரச்சனைகளை அவர்களுக்கு ஏற்படுத்துங்க. கட்சி பொறுப்புகள் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். குறிப்பாக இரவு நேர பயணங்கள், வாகனங்கள் ஓட்டுதல், தனியாக செல்லுதல் ஆகியவற்றை தவிர்ப்பது மிகவும் முக்கியங்க. உயர்மட்ட தலைவர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். அஷ்டமஸ்தான சனி ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளத கிரகங்களுடைய சஞ்சார தோஷம் ஏற்படுத்துது. சிறை பயம் ஏற்படக்கூடும் என்பது பொருளுங்க. பொது மேடைகளில் பேசும்போது அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். தோஷம் சற்று குறையக்கூடும் என்பதால தோஷம் சற்று கடுமையாக இருக்கக்கூடும் என்பதால் பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு உரிய கிரகங்கள் சுபபலம் பெற்றுள்ளதால் படிப்பு பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதை சக மாணவர் மாணவிகளுடன் வாக்குவாதம் ஏற்பட இருக்குதுங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் இத்தருணங்கள்ல மாணவ மாணவிகள் இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்துவது அவசியங்க. இத்தருணங்கள்ல ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இல்லாத மாணவர்களுடன் பழகுவது ஆகியவற்றை தவிர்ப்பது மிகவும் அவசியம். சனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் அஷ்டமஸ்தான சஞ்சார தோஷம் சற்று கடுமையானதை மறந்து விடாதீங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகளின் போது விழிப்புடன் செயல்படுவது மிக மிக முக்கியங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். என்றோ பட்ட கடன்கள் இப்போது சிரமத்தை ஏற்படுத்தும். நீங்கள் செலுத்தும் வட்டியில் உங்களுடைய வருமானம் கரையுங்க. அதிக மழையினால் பயிர்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாக இருங்க. இத்தருணங்கள் விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு விளைச்சல் நல்லபடியாகவே அமையிருக்கு. இதன் காரணமாக லாபம் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் பிள்ளை அல்லது பெண்ணினுடைய திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்வது, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவது என பல முன்னேற்றங்களை மேற்கொண்டு அவற்றை வெற்றி காண இருக்கீங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ராகு சனியுடன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமாகிய கும்பத்தில் சேர்வது எதிர்பாராது சில பிரச்சனைகளை பெண்மணிகளுக்கு ஏற்படுத்துங்க. குறிப்பா கை கால் மூட்டு வலி, ரத்த அழுத்தம், உயர் தலை சுற்றல், மாதவிடாய் கோளாறுகள் கவலை அளிக்குங்க. தசாபுக்திகள் அனுகூலம் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் கர்ப்பப்பை கோளாறுகளும் அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இரு. வயதில் மூத்த பெரியவர்கள் மாடிப்படி ஏறி இறங்கும் போது, குளியலில் கால் பதிப்பது கால் பதிக்கும் போது மிகவும் மெதுவாக எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். நிரந்தர நோய்களுக்கான எச்சரிக்கை எடுத்துக்கொள்ளும் கடகராசியினர் மருந்து மறந்துவிடாமல் நேரம் தவறாமல் மருத்துவர் கூறியபடி மருந்துகளை எடுத்துக்கொள்வதில் அவசியங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் தவறாமல் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது பசுனை அல்லது செக்கிலாட்டிய நல்லெண்ணெய் சேர்த்து தரிசித்து விட்டு வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். தடைபட்டு வந்த காரியங்கள் துரிதமாக நடைபெற்று நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.